பேட் பாய்ஸாக இருக்கீங்க. அதனால் நம்ம லைவ் போட்டால் யாரும் வர்றதில்ல. ஆம்பளைங்க லைவ் போட்டால் யாரும் வரமாட்டீங்கன்னு தெரியும். பொம்பளைங்க லைவ் போட்டால் தான் போவீங்கன்னு தெரியும். அப்படியே போய்க்கோங்க. பாருங்க, ஒரு லைக்கையாச்சும் போடுங்க. அட்லீஸ்ட் கமெண்ட்டு தான் பண்ண மாட்டீங்க. லைக்கு போடுறது கூட கஷ்டமாங்க. அப்படியே ஓட்டிங்களா? ஓடுங்க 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 ஓடுங்க. இன்னைக்கு எங்கள் ஊரில் மழை பெய்ய போகுது. உங்கள் ஊரில் பெய்யுதா இல்லையான்ட்டு சொல்லுங்கள். என்ன நான் சொல்கிறது? என்ன நான் சொல்கிறது? எப்படி குக்கர் கம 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 கமன்னு வாசனை பட்டையை கலப்புது. இன்னைக்கு சாம்பார் ஒரு புடி சாம்பார். தொட்டுக்க என்ன பண்ணுறது? சாம்பாருக்கு தண்ணி சாம்பாருக்கு தொட்டுக்க சிக்கன். சிக்கன் இல்லை முட்டை சாப்பிட்டா கூட நல்லா தாங்க இருக்கும். முட்டை அவிச்சிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு என் கையால் நான் சமைச்சி அதை சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கே, சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசி எடுத்துக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதையுமே பார்க்க மாட்டேன். பழைய சாதமாக இருந்தாலும் சரி தின்னுறது. வேறு என்ன பண்ணுறது? சாப்பிட்டு தானே ஆகணும் எதுவாக இருந்தாலும் பசிக்கமல்ல. சரி, யார் யார் இருக்கீங்க லைவில் ஒரு கமாண்டை போடுங்க. இல்லைன்னா மாமாவுக்கு கோபம் வரும். வாங்க வெளியில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு. அதை பாருங்க, அந்த சேவல் கோழி தனியாக நின்றுட்டு இருக்கு, தெரியுதா? அந்த சேவல் கோழியை பாருங்க சாமி. அதுக்கு ஒரு முட்டைக்கோழி இல்லையா, அது ஃபீல் பண்ணுது. 1 மணிக்கு கத்துதுங்க நைட்டில். பாவம், என்ன பண்ணுறது? 1 மணிக்கு கத்தோம், 2 மணிக்கு கத்தோம், 3 மணிக்கு கத்தோம். நான் கூட பேய் தான் அது கண்ணுக்கு தெரியுதோன்ட்டு நினைப்பேன். கடைசியில் என் ஜோடி இல்லையே எனக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, மழை பெய்யும் போது எல்லாம் நனைஞ்சிக்கோங்க. அதை பாருங்கள், கரெக்டாக வெயில் அடிக்கும்போது வெயில் காஞ்சிக்கோங்க. இதுதான் எங்கள் ஊர் காடுங்க. இந்த மரத்தை பாருங்கள். இந்த காட்டில் எப்பயுமே மழை பெஞ்சிக்கினே இருக்கும். ஏன்னா இது ரெயின் ஃபாரஸ்ட். மகாபிரபுவா, என்ன உங்கள் கதை?
மகாபிரபு ரெயின் ஃபாரஸ்ட் உள்ளே வந்துட்டீங்க சொல்லும் போதே. ஆ மகாபிரபு, மகாபிரபு என்ன தான் பண்ணுறீங்க? ஏன் லைவுக்கு வர மாட்டீங்க? ஆ சென்னைன்னு சொன்னீங்க. நான் சென்னை தான் சொன்னேன். ஆனால் சென்னையில் இல்லையே, காடு தான் இருக்குது. இதை பாருங்க. தெரியுதா? அப்படியே மலை ஏறி போக வேண்டியதுதான் மேலே. தெரியுதா? ஒர்க் அதிகம் இருந்தாலும் நீங்கள் வரமாட்டீங்க லைவுக்கு. ஒர்க்கு இல்லைனாலும் சண்டேல கூட ஒர்க்கு நீங்கள் எப்போ பார்த்தாலும் பார்க்குறேன். ஒர்க் இருக்குது ஒர்க் இருக்குன்றீங்க. சண்டேலேயும் பிஸியாக இருக்கீங்க. ஆனால் அடுத்த லைவில் உட்காந்து இருக்கீங்களே, அதுக்கு என்ன சொல்கிறீங்க? ம் சொல்லுங்கள். அடுத்த லைவுக்கு போக மாட்டேன், நீ பொய் சொல்கிறேன்றீங்களா? நான் எதுக்கு பொய் சொல்ல போகிறேன்? சின்ன தம்பியா? சின்ன தம்பி இல்லை, நான் செல்ல தம்பி. அவங்க வருவாங்க, 7 மணி ஆகும், 8 மணி ஆகும். இப்போ தான் மங்கீஸ் எல்லாம் வந்தது. இந்த பக்கத்து வீட்டு குழந்த பாருங்க, காட்டக்கூடாது இருந்தாலும் இப்படி திருப்பிடுவோம். நான்.